அனைவருக்கும் வணக்கம். Jeya Maran யூடியூப் சேனலில் சீவக சிந்தாமணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சீவகன் பிறந்த கதை கேட்டாச்சு. இனி சீவகன் வளர்ந்த கதையும் வளர்க்கப்பட்ட கதையும் கேட்கலாமா?
திருத்தக்க தேவர் வந்து அவரை சமண மத புலவர் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க, எல்லா தமிழ் உலகம் சொல்லுது. ஆனா அவர் இந்த கதையின் தொடக்கத்தில் சீவக சிந்தாமணியில் அவர் எழுதியிருக்க இறை வணக்கம் எப்படி இருக்கு தெரியுமா? மூன்று உலகமும் ஏத்தும் தன்மையன், பேரின்ப வடிவினன், உயர் குணங்கள் அனைத்தும் தாங்கியவன், தேவர்களுக்கெல்லாம் முதன்மையானவன், அவன் திருவடிகளை வணங்கி போற்றுவோம். யார் அந்த கடவுள் சொல்லவே இல்லை. இதுதான் தமிழுடைய சிறப்பு. சமணமத புலவர்னு சொன்னா கூட அது ஏதோ நமக்கு மேல ஒரு இறை சக்தி இருக்கு, அதை போற்றுவோம். அப்படி பொதுவாகத்தான் இந்த இறை வணக்கம் இருக்கு. நான் பாட்டையும் சொல்றேன். மூவா முதலா உலகம் ஒரு மூன்றும் ஏத்த தாவாத இன்பம் தலையாயது தன்னின் எய்தி ஓவாது நின்ற குணத்து ஒள்நிதி செல்வன் என்ப தேவாதி தேவன் அவன் சேவடி சேர்துமன்றே அப்படிங்கிறது. நான் பாட்டை சொல்றதுக்கான காரணம், இது நானா சொல்றது இல்ல, இது பாட்டு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும், இத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் அந்த பாடல் ஓரளவுக்கு நமக்கு புரிகிற மாதிரி இருக்குங்கிற தமிழை சுவைப்பது சொல்வதற்காகவும் தான் நான் இந்த பாடலை நான் சொல்றேன். சரி, இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். சரி, குழந்தை பிறந்துருச்சா, இப்ப அவளுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த குழந்தைய எப்படி வளர்ப்பா, தனியாளா சுடுகாட்டுல இருக்கா, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அந்த தெய்வம் இருக்குல்ல, செண்பகவல்லி தெய்வம், அது சொல்லுது, பிறப்பால் ஒருத்தருக்கு உயர்வு தாழ்வு இல்ல, வளரும் விதத்தில் தான் சிறப்பு இருக்கு. இது வள்ளுவர் சொன்னது இல்லையா, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். அதேதான், அந்த கருத்து இங்கேயும் வருது. அப்போ நீ அதுலதான் சிறப்பு இருக்கு. இப்ப இங்கேயே இந்த குழந்தைய விட்டீன்னா பாவம் இந்த வெட்டியானாலதான் வளர்க்க முடியும். அவரால என்ன பெருசா இந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்துற முடியும்? இந்த பிள்ளை வந்து அரச மகன் சிறப்பாக வளர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதுவும் இந்த வெட்டியான் வளர்த்துக்கிட்டு இருந்தா இந்த கட்டியங்காரனுக்கு தெரிய வந்துச்சுன்னா, அதான் இந்த அமைச்சர் மன்னராக இருக்கார் இல்லையா, தெரிய வந்துச்சுன்னா கொன்னுடுவான். அதனால நீ வேற யாருக்கிட்டையாவது கொடுத்து அரசன் மகன்னு தெரியாம வளர்க்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க அந்த செண்பகவல்லி தெய்வம் சொல்லுது. அப்போ ஆனா விஜய் என்ன விருப்பப்படுறா, தன் மகன் ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு வீட்டுல வளரணும்னு அவ ஆசைப்படுறா. ஏன்னா அப்பதான் அவங்க எல்லா கலைகளையும் சொல்லி கொடுத்து வளர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அவனுக்கு அப்படின்னு அவ விருப்பப்படுறா. அந்த நேரத்துல கந்து கடன் அப்படின்னு ஒரு வணிகன், இந்த பெயர்களை எல்லாம் நீங்க பார்த்து பயப்பட வேண்டாம், நான் அப்பப்ப கதைக்குள்ள வரும்போது திருப்பி எல்லா பெயர்களையும் நான் அங்கங்க சொல்லிக்கிட்டு தான் வருவேன்.
இந்த கந்துக்கடன் அப்படிங்கிற ஒரு வணிகன் அந்த பக்கம் வர்றான். எதுக்கு சுடுகாட்டுக்கு அவர் வர்றாருன்னா, அவருக்கும் அவருடைய மனைவி சுனந்தை அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்துருச்சு. உடனே அந்த குழந்தையும் அப்ப பிறந்த குழந்தை, பிறந்து இறந்த குழந்தை, அதையும் தூக்கி அந்த குழந்தைய வந்து இங்க புதைக்கிறதுக்காக இடுகாட்டுக்கு அவர் கொண்டுகிட்டு மிகுந்த கவலையோட அவர் வர்றாரு. அங்க அவர் புதைக்க வரும்போது பார்த்தா ஒரு இடத்துல இந்த குழந்தைய விஜயை வச்சிருக்காங்க, யாராவது வருவாங்கன்னு ஒரு இடத்துல. இந்த குழந்தைய பார்த்துட்டு அவருக்கு நம்பவே முடியல. ஐயோ, என் வாழ்க்கையே சூன்யமா போச்சு, என் கண்ணை இழந்தவன் திடீரென்று கண் பெற்றால் எப்படி என் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், அந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது அதுவும் செத்து போச்சுன்னு நினைச்சு வந்தேனே அப்படிங்கிற கவலையோட வருகிற ஒருவனுக்கு இடுகாட்டில் புதுசா ஒரு குழந்தை கிடைச்சதுன்னா எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அப்படி இருந்துச்சு. அந்த குழந்தையோட கையில அரச மோதிரம் இருந்தது. வேணும்னே தான் விஜய் அதை போட்டு வச்சாங்க. அது அரச குழந்தைன்னு அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. உடனே தான் கொண்டு வந்து தன் குழந்தைய புதைச்சிட்டு இந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போய் நம்ம மனைவி கிட்ட கொடுக்கலாம், அவ எவ்வளவு மகிழ்ச்சி அடைவா அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தைய புதைச்சிட்டு இந்த குழந்தைய தூக்குறாரு. தூக்குறப்ப இந்த குழந்தை தும்முது. தும்முன உடனே ஒளிஞ்சிருந்த விஜயை வந்து சீவ அப்படின்னு சொல்றாங்க. தும்மின உடனே கந்துக்கடனுக்கு சீவன் தந்த குழந்தை அல்லவா அது. அதே மாதிரி அரசிக்கு சீவனை தந்தவன் கந்துக்கடன். அவர் விரும்பினபடி அந்த வணிகன் நல்ல செல்வ செழிப்பு மிக்க வணிகர் வீட்டில் அந்த பிள்ளை வளரப்போகுது இல்லையா? அதனால சீவ அப்படின்னு அவ சொல்றா. இது அவரோட காதுல விழுகுது. அவர் குழந்தைய புதைச்சிட்டு இந்த குழந்தைய எடுத்துட்டு போய் நம்ம பிள்ளை பொழைச்சிருச்சு, நான் இப்போ எடுத்துட்டு போனப்போ நம்ம பிள்ளைக்கு உயிர் வந்துருச்சுன்னு சொல்லித்தான் மனைவிட்ட அந்த கந்துக்கடன் குடுக்குறாரு. இது அரச குழந்தை அப்படிலாம் சொல்லவே இல்லை. கொடுத்து நம்ம குழந்தை பொழைச்சிருச்சு பொழைச்சிருச்சுன்னு அவளுக்கு உயிரே வந்துருச்சு, பெரிய மகிழ்ச்சி. கந்துக்கடனோட புள்ள பொழைச்சிருச்சான் அப்படிங்கிற செய்தி ஊரெல்லாம் பரவுது, கட்டியங்காரனுக்கும் போகுது. கடைசியில இது கந்துக்கடனுடைய பிள்ளையாகவே தான் வளர்க்கப்படுது, அரசன் மகன்னு தெரியல. அதே ஊர்லதான் இந்த பிள்ளை வளரப்போகுது. கந்துக்கடனுக்கும் இந்த விஷயம் வந்து கந்துக்கடனுக்கும் விஜயைக்கு, ராணி விஜயைக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே இது தெரியவே தெரியாது. சரி, இப்போ இந்த கந்துக்கடனுடைய மனைவி சுனந்தை இருக்கால, அவங்களுக்கு முடிவு பண்றாங்க, இவங்க இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணும்போது சீவ அப்படிங்கிற சத்தம் கேட்டதுனால சீவகன் அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க. வச்சு பாராட்டி சீராட்டி வீர கதைகளை எல்லாம் சொல்லி அந்த பிள்ளைய அப்படி வளர்க்குறாங்க. அந்த பையனும் சொல்லி கொடுக்கறதெல்லாம் கேட்டுக்கிற, புரிஞ்சுக்கிற, ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தோட அந்த பிள்ளை வளருது. குழலும் யாழும் சொல்லி கொடுக்குறாங்க. இசையில் வல்லவனாக அவன் இருக்கான். எழுத படிக்க சொல்லி கொடுக்குறாங்க. வளர்ந்த பிறகு யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மற்போர், விற்போர் எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல ஆற்றலோட நல்ல ஒழுக்கத்தோட ஒரு 13 வயது பிள்ளையாக அந்த சீவகன் வளர்ந்து வந்திருக்கான். இதுக்கு நடுவுல சீவகன் வந்ததுக்கு பிறகு இவங்க வீட்டுக்கு அவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்குது. அந்த பையன் பேரு நந்தட்டன். அவன் சீவகனுடைய தம்பி.
இந்த வணிகன் தானே கந்துக்கடன், நல்லா செல்வ செழிப்பு இருக்கும், அதனால சில கணிகையர் தொடர்பு இருந்தது. அதன் மூலமாக அவனுக்கு நபுலன் விபுலன் அப்படின்னு இன்னும் 2 பிள்ளைங்க பிறந்தாங்க. மொத்தம் 4 பிள்ளைங்க. சீவகன், நந்தட்டன், நகுலன், விபுலன், 4 பேரு. இதுக்கப்புறம் இந்த 4 பேருக்கும் 2 நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க பேரு பதுமுகன், புத்திசேனன். இந்த 6 பேரும் ஒன்னா வளர்ந்தாங்க, ஒன்னா சுத்திட்டு இருப்பாங்க, ஒன்னா படிச்சாங்க, எல்லாம் ஒன்னா நடந்தது. சரி, இப்போ நான் மறுபடியும் கதாபாத்திரங்களுடைய பேரை நான் ஒரு தடவை சொல்றேன். இந்த நாடு ஏமாங்கத நாடு, ராசமாபுரம் நகரம். இந்த நாட்டினுடைய அரசன் சச்சந்தன், மனைவி பேர் விஜயை. சச்சந்தன் வந்து அந்த அமைச்சருடைய பெயர் கட்டியங்காரன். அந்த கட்டியங்காரனுக்கு ஒரு மைத்துனன் இருந்தான், அவன் பேரு மதனன். இவங்களுக்கு பிறந்த குழந்தை சீவகன். அந்த சீவகனை கந்துக்கடன், சுனந்தை அப்படிங்கிற 2 பேர் எடுத்து வளர்க்குறாங்க. அம்மா அப்பாவா அவங்க வீட்டுல வளர்றான். அந்த கந்துக்கடனுக்கும் சுனந்தைக்கும் நந்தட்டன் ஒரு பையன், அது போக நகுலன் விபுலன் 2 பிள்ளைங்க. இந்த 4 பேருக்கும் நண்பர்களா இருக்கிறது பதுமுகன், புத்திசேனன்.
சீவகன் வளர்ந்த கதை கேட்டாச்சு. இனி அவன் நண்பர்களோட செஞ்ச சாகசங்களை அடுத்த வாரம் கேட்கலாம். நன்றி.